தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், ஆண்டோட வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினாலு. ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனால கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. பாருங்க, யெகோவா ஈரேன்னு சொல்லப்படுகிறது என்னவென்றால், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அந்த வசனங்களை நம்ம வாச்சோம் வாசித்தோம் சொன்னாக்க, இப்ப ஆபிரகாம் வந்து ஆண்டவர் மேல உள்ள அன்பினால ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சதுனால தன்னுடைய பிள்ளையை வந்து பலியிட போறான். பலியிடுற இடத்துல ஆண்டவர் அங்கே அவரோட அவன் வந்து கீழ்ப்படுதலை பார்த்து அவன் ஆண்டவர் எந்த ஆண்டவர்கிட்ட அவன் எந்த அளவுக்கு அன்பா இருக்கிறாங்கிறத பார்த்து அதை தடுத்து நிறுத்தி என்ன செய்யறாரு, வந்து உன் பிள்ளையை பலியிடாதுன்னு சொல்றாரு. சொல்ல அந்த அடிக்கப்பட்ட அந்த வரவுல அது எல்லாம் ரெடியா இருக்கு. தன்னுடைய பிள்ளையை வெட்டி பலியிட போன அந்த இடத்துல எல்லாம் பெருமையா இருக்கு. அந்த இடத்துல ஏதாவது ஒண்ணு பலியிட்டு ஆகணும். ஆனா அந்த இடத்துல பாருங்க, வந்து ஆண்டவர் தடுத்து நிறுத்துறாரு, இவன் அவன் பிள்ளையை பலியிட வேண்டாம்னு சொல்லி. அப்ப இவன் வந்து பின்னால திரும்பி பார்க்கிறான். என்ன பண்றது பார்க்க பார்த்தாக்க, அங்க பார்த்தாக்க ஒரு புதருக்குள்ள ஒரு ஆடு சிக்கப்பட்டு போய் நிக்குது. நல்லா கொழுமையான ஆடு, எந்த ஒரு யாருமே இல்ல, தன்னை த ஏன் ஆடுன்னு சொல்றது கூட அந்த இடத்துல ஆள் இல்லை. ஆனா அந்த ஆடு இவனுக்குன்னு நியமிக்கப்பட்ட ஆடா இருக்கிறதுனால அந்த ஆடை வந்து அந்த புதர்ல நிற்கிது. போயிட்டு அந்த ஆடை எடுத்துட்டு வந்து பலியிடுறான். அதனால பாருங்க, அந்த இடத்துல ஒன்றும் இல்லாத தன் பிள்ளைக்காக ஏதாவது அந்த அந்த இடத்துல பலியிட்டு ஆகணும், ஆண்டவர் வார்த்தையை ஆண்டவரை சந்தோஷப்படுத்தி ஆகணும். ஆனா இவன் வந்து இருந்த நிலைமை பார்த்து அவங்க பலியிட்டத்தை கர்த்தருடைய பர்வதத்துல பார்த்து கொள்ளப்படும். இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரில என்னன்னு சொன்னாங்க, உங்களுடைய தேவை எதுவா இருந்தாலும் சரி, உங்களுடைய காரியங்கள் எதுவா இருந்தாலும் சரி, நீங்க இதை எந்த விஷயத்தை நீங்க நினைச்சு கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இங்கே கலங்காதே, ஆண்டவர் உங்களுக்காக செய்வார். ஆண்டவர் உங்களுக்காக செய்யக்கூடிய காரியம் பெரிய பெரிதாக இருக்கிறது. ஆண்டவர் உங்களுக்காக செய்ய போற அதிசயம் பெரிய காரியமாக இருக்கிறது. கர்த்தர் உங்களை பார்த்துக் கொள்வார். அதான் கர்த்தருடைய பர்வதத்துல பார்த்துக் கொள்ளப்படும். நீங்களும் யெகோவா ஈரேன்னு சொல்லுவீங்க. யெகோவா ஈரே தான் கர்த்தருடைய பர்வதத்துல பார்த்துக் கொள்ளப்படுங்கிறது அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. பாருங்க, ஒரு அருமையான கர்த்தருடைய பிள்ளை வந்து தன்னுடைய மகளுக்கு வந்து திருமண காரியங்கள் எல்லாம் ஏற்படுத்திட்டாங்க. ஏற்படுத்தி எல்லாம் நெருங்கி வந்துருச்சு. திடீர்னு பார்த்தா கையில ஒரு ஒரு பைசா கூட கிடையாது. ஆனா தனக்கு காசு பணம் தர்றேன் தர்றேன்னு சொன்னவங்கெல்லாம் வந்து என்ன செஞ்சாங்க, அந்த நேரம் பார்த்து க கலந்துட்டாங்க. எங்கேயோ பார்த்தா கல்யாணம் நாலு நாலு அன்னைக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு எல்லாரும் ஓடி வந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய என்னெல்லாம் கொடுக்கணுமா, என்னெல்லாம் அந்த மகளுடைய தேவையை எல்லாத்தையும் கொடுத்து அந்த கல்யாணத்தை வந்து ஜாம் ஜாம் முடிச்சு வச்சாங்களாம். இது தேவ பிள்ளைக்கு நடந்த ஒரு சம்பவம். அதே போல ஏசப்பா உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி ஆண்டவர் உங்களுக்காக பார்த்துக் கொள்வார். ஆண்டவர் உங்களுக்காக செய்து முடிப்பார். நீங்க எதா இருந்தாலும் சரி ஆண்டவர் நோக்கி பாருங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட அன்பு கூறுறவர்களா இருப்பீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் நோக்கி பார்க்க பார்க்கிறவர்களா இருப்பீங்கன்னு சொன்னா கர்த்தர் உங்களுக்கு அவரே பார்த்துக்கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வார்த்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. யெகோவா ஈரேன்னு சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே ஏசப்பா நீர் ஆண்டவரே இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் யெகோவா ஈராக இருந்து ஆண்டவரே நீங்களே நடத்துங்கப்பா. யெகோவா ஈரேன்னு சொல்லி ஆண்டவரே அப்பா ஆபிரகாம் பேர் விட்டது போல ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளும் ஆண்டவரே யெகோவா ஈரேன்னு சொல்லி அப்பா உம்மை கூப்பிடத்தக்கதாக தெய்வமே உங்க பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. உங்க ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட கர்த்தாவே உங்க ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற ஆண்டவரே பிள்ளைங்களுக்காக ஆண்டவரை ஜெபிக்கிறேன் ஐயா. ஏசப்பா திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஏசப்பா வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே சிறு சிறு வியாபாரங்கள் செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஏசப்பா உங்க ஸ்தோத்திரம். ஆண்டவரே விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் நஷ்டங்கள் வராதபடி அவர்களை ஆசீர்வதிங்க. மீனவர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு நஷ்டங்கள் வராதபடி உயிர் சேதங்கள் வராதபடி அவர்களை காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. யார் யார் என்னென்ன விஷயத்துக்காக ஆண்டவரை கலங்கி நிற்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவரை யெகோவா ஈரா ஆண்டவரை ஈரேன்னு சொல்லப்பட்ட வசனத்தின்படி உங்களுடைய பிள்ளைகளுக்கு இருந்து ஆண்டவரை நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. உங்க ஸ்தோத்திரம், நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.